Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஒரு பல்கலைக்கழகமாகவே வாழ்ந்த பெரும் தலைவர் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள். அவரது பெயரால் தமிழகத்திலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்பது இங்கு அனைவரது கோரிக்கையாகவும் உலகம் முழுவதிலும் இருக்கிற தமிழ் மக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் கூட இந்த மாமன்றத்திலே பேசுகிற போது ஒரு சில உறுப்பினர்கள் மகிழ்ந்து மிகச்சிறப்பான முறையிலே பேசுகிறீர்கள் என்று சொல்லுவதுண்டு. அப்போது அவர்கள் காதருகே போய் நான் அடிக்கடி சொல்வேன், நான் படித்தது கலைஞரிடத்தில் என்று சொல்வதுண்டு. மரியாதைக்குரிய அண்ணன் கோகா மணி போன்றவர்கள் வரலாறு அவர்களுக்கு தந்த வாய்ப்பு எனக்கு இல்லை. மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நான் தொலைதூரத்திலிருந்து அவரை பார்க்கிற ஒரு கடைசி மனிதனாக இருந்திருக்கிறேன். ஆனால் அவரோடு பேசாத நேரமில்லை. அவரது ஒவ்வொரு வார்த்தைகளும் வாழ்க்கையில் பெரும் மன அழுத்தத்தில் 2000 ஆண்டு கால வலிகளோடு இருந்த என் போன்றவர்களெல்லாம் இந்த மாமன்றத்திற்கு வருவதற்கு ஒரு நம்பிக்கை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் தலைவர் kalaignar அவர்களது சமூக நீதி அரசியலும் அவர் தந்த தன்னம்பிக்கையும் தான் என்பதை நான் இங்கே பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வெற்றியை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்தும், தோல்வியிலிருந்து எவ்வாறு பாடம் படித்துக் கொள்வது என்பது குறித்தும், வெற்றிக்கும் தோல்விக்கும் எந்த இடைவெளியும் இல்லாமல் இரண்டிலிருந்தும் தன்னை செதுக்கிக் கொள்கிற ஒரு பேராளுமையாக தலைவர் kalaignar அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். எனக்கு மாத்திரமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களுக்கும் ஒரு மகத்தான இன்ஸ்பிரேஷனாக, ஒரு மாபெரும் பேராசானாக மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் விளங்கியிருக்கிறார் என்பதை இந்த மாமன்றத்திலே மீண்டும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனக்கு மேலிடுகிற வியப்பெல்லாம் அரசியல் களத்தில் சாதித்திருக்கிற தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரே தருணத்தில் அரசியல் களத்திலும் அதே சமயத்தில் பண்பாட்டு தளத்திலும் ஒரு மகத்தான சாதனையை செய்திருக்கிற ஒரு பெரும் தலைவராக நான் kalaignar அவர்களை பார்க்கிறேன். தமிழ் ஆண்டு, தமிழின் புத்தாண்டு என்ன என்கிற கேள்வி தமிழகத்திலே ஒரு விவாதத்திற்கு வந்தபோது, தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு. சூரியனுடைய இயக்கம் அந்த தெற்கிலிருந்து வடக்காகவும் வடக்கிலிருந்து தெற்காகவும் நகரக்கூடிய அந்த இயக்கத்தின் அடிப்படையிலே இயற்கை சார்ந்து ஒட்டுமொத்த உலக இயக்கங்கள், கோள்களுடைய இயக்கங்கள் சார்ந்து நம்முடைய முன்னோர்கள் அதை வரையறுத்திருக்கிறார்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, அப்படி சொல்லுகிற தகுதி அதை உலகத்தில் இருக்கிற அத்தனை உலகம் முழுவதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே சொல்லுகிற தகுதி ஒரு தலைவருக்கு உண்டு என்று சொன்னால் இது மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுக்குத்தான் என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா தலைவர்களுக்கும் இருக்கிறது என்கிற வரிசையிலே kalaignar அவர்களை நான் பார்க்கவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிதம்பரத்திலே நந்தனார் குறித்து நான் இந்த மேடை, இந்த அரங்கத்திலே, நம்முடைய மாமன்றத்திலே பல தருணங்களில் சொல்லியிருக்கிறேன். அவர் மாமன்னன் நந்தன் என்கிற அப்படிப்பட்ட ஒரு பார்வை எனக்கு உருவாவதற்கு காரணம் ஒரே ரத்தம் என்கிற ஒரு நூலிலே ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடிய அவரை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிற போது தொடர்வண்டியிலே வந்து அவர் சிதம்பரத்திலே அந்த தொடர்வண்டி நிற்பதாக அந்த கதை வருகிறது. அப்போது அந்த கதாநாயகன் சிந்திப்பதை போன்ற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த அந்த சிந்தனையிலே அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த கேள்வியின் கனமான அந்த கேள்விக்கு இணையாக என்னுடைய 50 ஆண்டுகால வாழ்க்கையிலே, 60 ஆண்டுகால வாழ்க்கையிலே நான் அவ்வளவு கனமான ஒரு கேள்வி இதுவரை எதிர்கொண்டதே இல்லை. அந்த கதாநாயகன் கேட்கிறான், நந்தன் ஓடி வந்து சிவனை வழிபட வேண்டும் என்று நடுத்தருவிலே நின்று புலம்புகிறார். நந்தியை பார்த்து விலகினில் என்று சிவபெருமான் சொல்வதாக அந்த பெரிய புராணம் இடம்பெறுகிறது. அந்த கதாநாயகன் எண்ணிக்கொள்ளுகிறான், நந்தியை பார்த்து ஏன் விலகினில் சற்றே விலகீரும் பிள்ளாய் என்று சிவபெருமான் சொன்னார். நந்தா உள்ளேவா என்றல்லவா அவர் அழைத்திருக்க வேண்டும், நந்தியை ஏன் அவர் விலகியிருக்க சொன்னார் என்கிற அந்த கேள்வி இருக்கிறதே, ஒரு 2000 ஆண்டுகால வலியை அதை விட ஒரு சிறப்பான முறையிலே ஒருவரால் புரிந்து கொள்ள முடியாது. அந்த சபால்டர்ன் ஸ்டடிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இன்று உலகம் முழுவதிலும் இருக்கிற மிக முக்கியமான ஸ்டடி என்பது விளிம்பு நிலை மக்களுடைய பார்வையில இருந்து பெரிய இலக்கியங்களை, வரலாற்றை பார்ப்பது என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பார்வை கலைஞரிடத்திலே இருந்தது. ரிலவன்சி என்று சொல்லப்படுகிற போது பல தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் கலைஞருடைய கால பொருத்தப்பாடு என்பது இந்த மண்ணிலே சாதி இருக்கிறவரை, வருணாசிரம தர்மம் என்பது புனிதம் என்று சொல்லுகிற சனாதனம் இருக்கிற வரை, சமத்துவம் மலர வேண்டும் என்கிற தாகம் இருக்கிற வரை, உடன்பிறப்பு என்கிற உறவு வளர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற வரை kalaignar வாழ்வார், kalaignar நம்மை வழிநடத்துவார். ஆகவே ஒரு கல்வியாளர் என்கிற அடிப்படையில் மாத்திரமல்ல, ஒரு மகத்தான சமூக சீர்திருத்தவாதி என்கிற அடிப்படையிலே kalaignar பார்வையிலே உலகை பார்க்க வேண்டும், kalaignar பார்வையிலே தமிழ் இலக்கியங்களை பார்க்க வேண்டும். 2000 ஆண்டு காலமாக மறைந்து போன, யாரும் கொண்டாடாமல் ஞாபக மறதி என்கிற புதைகுழியில் அழிந்து போன திருக்குறள் என்கிற இலக்கியத்தை திராவிட இயக்கங்கள் தான் இன்று மீண்டும் தமிழர்களுடைய பொதுமறையாக வெளியே கொண்டு வந்தது. நாம் போற்றி பாடுகிற எந்த மன்னர்களும் அதை கொண்டு வந்து நிறுத்தவில்லை. திராவிட இயக்கமும் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களும் தான் திருக்குறளை நமக்கான அடையாளமாக தந்திருக்கிறார். நமக்கான அடையாளமாக திருக்குறளை தந்ததன் மூலமாகத்தான் இன்று உலக அளவிலே தமிழர்கள் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களின் அடையாளத்தை பண்பாட்டு தளத்திலும் மீட்டெடுத்த பெரும் தலைவர் முத்தமிழறிஞர் சமத்துவ பெரியார் kalaignar அவர்களின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வலியுறுத்தி அமர்கிறேன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.